டி20 உலகக்கோப்பை வெற்றி முதல் ஐபிஎல் ஏலம் வரை இந்திய கிரிக்கெட் 2024இன் ஒரு ரீகேப். டி20 உலகக்கோப்பையை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி வென்றது 2024ஆம் ஆண்டின் மிகப்பெரிய சாதனையாகும். 2024ஆம் ஆண்டு இந்திய கிரிக்கெட் அணிக்கு ஒரு மறக்க முடியாத ஆண்டாகவே அமைந்துள்ளது. இந்த வருடம் டி20 உலகக்கோப்பையை கைப்பற்றியது முதல் ஆஸ்திரேலியாவை பெர்த் மைதானத்தில் முதன்முறையாக வீழ்த்தியது வரை பல்வேறு சாதனைகளை இந்திய கிரிக்கெட் அணி நிகழ்த்தியுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டி20 உலகக்கோப்பையை ரோஹித் சர்மா தலைமையில் இந்தியா வென்றது ரசிகர்களை உச்சகட்ட உற்சாகத்துக்கு கொண்டு சென்றது. முந்தைய ஆண்டு ஒரு நாள் உலகக்கோப்பையை இழந்த ரோஹித்தும் அவரது அணியும் இந்த முறை கோப்பையை கைப்பற்றினர். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் தோல்வி உறுதி என்று எண்ணிய இடத்தில் இருந்து கடைசி 5 ஓவர்களில் அற்புதமான பந்துவீச்சு மூலம் இந்தியா வெற்றி பெற்றது. அது மட்டுமல்லாது ஜஸ்பிரீத் பும்ராவின் மாயாஜால பந்துவீச்சு மற்றும் ஹார்திக் பாண்டியாவின் ஆல்ரவுண்டர் திறமை, சூரியகுமார் யாதவின் அசாத்திய கேட்சியாகவே ரசிகர்களுடைய மனதில் நீங்கா இடம் பிடிக்கும். டி20 உலகக்கோப்பை வெற்றியுடன் இந்திய கிரிக்கெட் 3 ஜாம்பவான்களுடைய விடைபெறுவதற்கு சாட்சியாக இருந்தது. கேப்டன் ரோஹித் சர்மா டி20 கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் எடுத்த வீரராக ஓய்வு பெற்றார். இரண்டாவது இடத்தில் இருந்த விராட் கோலியும் ஓய்வு பெற்றார். இந்தியாவின் சிறந்த சுழல் ஆல்ரவுண்டரில் ஒருவரான ரவீந்திர ஜடேஜாவும் டி20 கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றார். ரோஹித் சர்மாவின் வாரிசாக ஹார்திக் பாண்டியா கேப்டன் ஆனார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் பிசிசிஐ சூரியகுமார் யாதவை புதிய கேப்டனாக அறிவித்தது. ஆஸ்திரேலியா, இலங்கை, தென்னாப்பிரிக்கா போன்ற அணிகளை வீழ்த்தி சூரியகுமார் தனது திறமையை நிரூபித்தார். இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு இறுதியில் நடந்த ஐபிஎல் ஏலம் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது. 26.75 கோடிக்கு ஸ்ரேயஸ் ஐயரை பஞ்சாப் அணி வாங்கிய சில நிமிடங்களிலே ரிஷப் பண்டை 27 கோடிக்கு லக்னோ அணி வாங்கியது. இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட வீரர் என்ற பெருமையை ரிஷப் பண்ட் பெற்றார். பல வீரர்கள் அணி மாறினர். KL ராகுல் லக்னோவை விட்டு டெல்லிக்கும், ரிஷப் பண்ட் டெல்லியை விட்டு லக்னோவிற்கும், ஸ்ரேயஸ் ஐயர் கொல்கத்தாவை விட்டு பஞ்சாபிற்கும் சென்றார். அது மட்டுமின்றி 23 கோடிக்கு வெங்கடேஷ் ஐயரை கொல்கத்தா அணி தக்க வைத்துக் கொண்டது. அதோடு சேர்த்து உலகக்கோப்பை வெற்றியின் மகிழ்ச்சியில் இருந்த இந்திய ரசிகர்கள் மறக்க விரும்பும் தொடராக நியூசிலாந்து டெஸ்ட் தொடர் அமைந்தது. அக்டோபர், நவம்பர் மாதங்களில் சொந்த மண்ணில் நடந்த இந்த தொடரை இந்தியா 3-0 என வெல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நியூசிலாந்து 3-0 என இந்தியாவை ஒயிட் வாஷ் செய்து அதிர்ச்சி அளித்தது. முந்தைய தொடரில் இலங்கையிடம் தோல்வியடைந்த நியூசிலாந்து இந்தியாவை வீழ்த்தி வரலாறு படைத்தது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த மண்ணில் தொடரை இழந்தது மட்டுமல்லாமல் முதல் முறையாக ஒயிட் வாஷ் ஆகி மோசமான சாதனையை ரோஹித் தலைமையிலான இந்திய அணி படைத்திருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.